திப்பு சுல்தான் வந்து இஸ்லாமியர்களுக்கான ராஜா கிடையாது.
அவருடைய காலத்தில் என்ன ஜாதி மதம்லாம் கிடையாது.
மிகப்பெரிய இராணுவ தளவாடமாக வந்து சேலத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கு. திப்பு வந்து இந்த இந்தியாவின் மிகப்பெரிய சொர்க்கம். பிரிட்டிஷ்காரங்க வந்து இவருக்கு ரொம்ப போராடி தான் இவரை வென்றிருக்காங்க.
பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சேலம் மாநகரத்தில் பல வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் இருக்கு. அப்படி நாம் தினமும் கடந்து செல்லக்கூடிய பழைய பேருந்து நிலையத்திற்கு பக்கத்தில் திப்பு சுல்தான் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு மஸ்ஜித் இருக்குன்னு உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? சுமார் 320 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட மஸ்ஜிதே அலி அப்படின்னு அழைக்கப்பட்ட சேலம் ஜாமியா பள்ளிவாசலை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். தன்னோட 14 வயதில் அரியணை ஏறிய திப்பு சுல்தான் தன்னுடைய எல்லைகளை விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்னு பல பகுதிகளுக்கு செல்றாரு. அப்படி அவர் செல்லக்கூடிய இடங்கள்ல எல்லாம் இறை இல்லம்னு சொல்லப்படக்கூடிய பள்ளிவாசலை கட்டணும்னு நினைச்சு கட்டப்பட்டது தான் சேலம் ஜாமியா பள்ளிவாசல். அனைத்து சமுதாய மக்களோடையும் ஒன்றி வாழ்ந்த திப்பு சுல்தான் நம்ம மல்லூர்ல இருக்கக்கூடிய நாழிக்கல்பட்டியை தான் தன்னோட இராணுவ தளவாடமாக பயன்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 1862 அப்போது சேலத்தை ஆண்டு கொண்டிருந்த ஆட்சியாளர் வில்லியம் ராபின்சன் தான் இந்த ஜாமியா மஸ்ஜித்தை பத்திரப்பதிவு செய்வதற்கு மிக முக்கிய பங்காற்றியிருக்காரு. இதற்காக டைட்டில் டீட் அப்படின்ற ஒரு விஷயத்தை உருவாக்கி சேலத்தோட மைய பகுதியாக இருக்கக்கூடிய சிஎஸ்ஐ சர்ச்சில் இருந்து முதல்ல சர்வே எடுத்ததும் வில்லியம் ராபின்சன் தான் அப்படின்னு மஸ்ஜித் கட்டப்பட்ட வரலாற்று நிகழ்வுகளை அழகுற எடுத்து சொல்றாரு சேலம் வரலாற்று சங்க சா நவாஸ்கான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அப்படின்னா தமிழ் அர்த்தத்தில் இறைவனின் சாந்தியும் சமாதானம் என்றென்றும் உங்கள் மீதும் என் மீதும் உண்டாகட்டும். இஸ்லாம் என்றாலே அமைதி. அது சம்மந்தப்பட்டது தான் இந்த ஒரு முன்னாடி இன்ட்ரோடக்ஷன் சொல்லும்போது அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்கிறது. திப்பு சுல்தான் வந்து இஸ்லாமியர்களுக்கான ராஜா கிடையாது. ஒரு மிகப்பெரிய போராளி, எல்லாருக்கும் தெரியும். அவரை பற்றி நிறையா படிச்சிருப்பாங்க. அவர் இங்கே வந்து போனதுக்கான கல்வெட்டு இங்கே இருக்குது. ஹிஜ்ரின்னு சொல்லுவாங்க. அதாவது மக்காலேருந்து மதீனாவுக்கு போனது ஹிஜ்ரி. அந்த ஹிஜ்ரி கணக்கில் வந்து 1126 சம்திங்கில் இங்கே வந்திருக்காரு. இப்போ வந்து ஹிஜ்ரி வந்து 1446, 45 45. இப்போ வந்து சுமாராக ஒரு 320 வருடங்களுக்கு முன்னாடி திப்பு சுல்தான் இங்கே வந்ததுக்கான கல்வெட்டு இருக்குது. அதை நீங்கள் பார்க்கலாம். அந்த கல்வெட்டுல வந்து இந்த பள்ளிவாசலுடைய பேர் வந்து சேலம் ஜாமியா மஸ்ஜித்னு இல்லை, அதில் மஸ்ஜித் அலின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. இது வந்து வரலாற்று சிறப்பு மிக்க முக்கியமான இடத்துல தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். அது சேலம் ஜாமியா மஸ்ஜித்னு அப்படி இப்போ பேரில் இருக்குது. அதாவது திப்புனாவே வந்து டைகர் ஆஃப் திப்பு அப்படி தான் சொல்லுவாங்க. அவர் மிகப்பெரிய போராளியாக இருந்தார். 1799 அவரோட இறப்பு ஏற்படுது. அவரோட இறப்புக்கு பின்னாடி தான் பிரிட்டிஷ்காரங்க சொல்கிறாங்க, நாம் இந்தியாவை வெற்றி கொண்டுட்டோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவ்வளோ பெரிய போராளி. அவர் வாழ்நாள் ஃபுல்லாக வந்து தன்னுடைய போர்க்களத்திலே தன்னுடைய வாழ்க்கையை வந்து இழந்தார். அவர் 14 வருடத்தில் 14 வயதில் வந்து அரியணை ஏறினார். அவர் அரியணை ஏறி பல பகுதிகளுக்கு போகிறாரு. பல பகுதிகளுக்கு போகும்போது இறை வணக்கம்ங்கிறது இஸ்லாத்தில் எவ்வளோ முக்கியமானதுன்னு உங்களுக்கு தெரியும். இறை வணக்கம் சார்பாக அவர் வந்து போகிற இடத்துல தொழுகிறார். அந்த தொழுகை செய்கிற இடத்துல அவர் வந்து ஒரு பள்ளிவாசல் கட்டணும், இறை இல்லத்தை கட்டணும்னு சொல்லி ஆசைப்பட்டு தான் இந்த இடத்த கட்டுறாரு. இது வந்து திருமணி முத்தாறு அப்படின்னு சொல்லி ஒரு நம்மளுடைய ரிவர் சேலத்தில் உற்பத்தி ஆகுது. ஏற்காடு அடிவாரத்துல உற்பத்தியாகி வர ரிவர் மணிமுத்தாறு இதனுடைய பேர். திருங்கிறது மரியாதைக்குரியது. இங்கே மணிகளை முத்துக்களை வந்து முழுகி மக்கள் எடுத்தாங்க. அந்த ஆறு மணிமுத்தாறு பிளஸ் திருமணி முத்தாறு சொல்லி அழைக்கப்படுது. இது மிக சிறப்பான ஒரு வாழ்நாளிலே ஜீவநதியாக ஓடிட்டு இருக்கிற நதி. இதை சார்ந்து பாண்டிப்பாறைன்னு சொல்லி ஒரு இடத்துல வந்து நிகழ்வுல வந்து வரலாற்று சிறப்பு மிக்கமான பாறை ஓவியங்கள் எல்லாம் இருக்கு. SALEM வந்து ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமான ஒரு ஊர். இந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திப்பு சுல்தானுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான இடமா இருந்திருக்கு. ஏன்னா பிரிட்டிஷ்காரங்க இங்கே தான் அதிகமாக இருந்திருக்கிறாங்க. இங்கிருந்து தான் ஏற்காடுலாம் தங்கி அவங்களுடைய சீதோஷ நிலையத்தை வந்து அப்படி இருந்தனால ஏற்காடுக்கு போயிட்டு வர்றது பிரிட்டிஷ்காரங்க அதிகமாக வந்து இந்த பகுதியில் இருந்து தான் போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. இங்கே கோட்டை இருந்திருக்கு. திப்பு சுல்தானுடைய இராணுவ தளவாடமாக நம்மளுடைய நாலுக்கல்பட்டியில் வந்து கோட்டை மேடுன்னு ஒரு இடம் இருக்குது. அதுதான் வந்து இருந்தது. அதுதான் வந்து அங்கிருந்து வர வெளியிருந்து வர எதிரிகள் வந்து தாக்கிறதுக்கோசரம் அந்த இடத்துல கோட்டை வச்சிருந்தாரு. இப்பயும் வந்து அந்த கோட்டை வந்து மல்லூர் போகிற நாலுக்கல்பட்டியில் இருக்குது. அது திப்புவோடைய மிக முக்கியமான அமெரிக்க பெண்டகன் மாதிரி மிகப்பெரிய வரலாற்று சம்பவத்தில் வந்து அது மிகப்பெரிய இராணுவ தளவாடமாக வந்து சேலத்தை பொறுத்த வரைக்கும் இருக்குது. இது சுற்றியில் வந்து நிறைய 2-3 ரிவர் பாயுது. அது திருமணி முத்தாரை ஒட்டி இருக்கிற அந்த பள்ளிவாசல் தான் நம்ம நின்றுருக்கோம். இது வந்து சுமாராக ஒரு 320 வருடத்திற்கு முற்பட்டது. இவர் வந்து என்ன செய்கிறாருன்னா நிறையா வந்து அனைத்து மக்களோட இணைஞ்சு பயணிக்கிறாரு. அவருடைய ஸ்ரீரங்கப்பட்டணத்தில் அவங்க ஒரு பெரிய பெருமாள் கோயில் இருக்கு. அந்த பெருமாள் கோயிலுக்கு நிறைய மானியங்களை தராரு. அரசு விழாவாக நடத்துறாரு. புரட்டாசி மாதம் அரசு விழா நடத்துறாரு. அதே மாதிரி அவர் இருந்த எல்லா இடத்துலையும் பெருமாள் கோயிலுக்கு அதிகமான மானியங்களை கொடுத்துருக்காரு. அதில் வந்து நம்ம சேலத்தை சார்ந்த இடத்துலையும் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய சத்தியமங்கலம் பக்கத்தில் வேணுகோபால சாமின்னு சொல்லி ஒரு சாமி கோயில் இருக்கு. அந்த கோயிலுடைய முழு முழு செலவை செஞ்சு குடமுழுக்குலா பண்ணியிருக்காரு. அதனால் அவருடைய கல்வெட்டு அங்கே கல்வெட்டு இருக்குது. அவருடைய முகத்தை பறித்து ஒரு பொற்குழியை கொடுக்குற மாதிரி ஒரு சிற்பம் அங்கே இருக்குது. ஆக்சுவலாக வந்து இந்த பகுதியில் வந்து நாம் இருக்கிற இடத்துல வந்து தொடர்ச்சியாக 320 வருஷமாக எல்லா பள்ளியும் தொழுகை நடக்கிறது, ஜும்மா தொழுகை, இந்த மாதிரி பல இது வருது. இதில் அனைத்து மக்களும் வந்து பயனடைகிற மாதிரி நாங்கள் இங்கே டிஎன்பிஎஸ்சி கிளாஸஸ்ஸு, அடுத்தது நீட் கிளாஸஸ் எல்லாமே வந்து அனைத்து மக்களுக்கும் நடத்துகிறோம். அது இல்லாமல் இதனுடைய முக்கியத்துவம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1862 டீடு ஒன்று உருவாக்குறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து திப்பு சுல்தான் வந்து பல இடங்களை வந்து மக்களுக்கு தராரு. கோயில்களுக்கும் சர்ச்சுகள் கோயில்களுக்கு தராரு, அதே மாதிரி பள்ளிவாசலுக்கும் தராரு. அது வந்து வில்லியம் ராபின்சன் சொல்லி ஒரு முக்கியமான ஐயா இங்கே சேலத்தில் வந்து கலெக்டராக இருந்திருக்காரு. அவர் வந்து இந்த இடத்தெல்லாம் பாதுகாக்கணும்னு சொல்லி 1862 ஒரு டைட்டில் டீடுன்னு ஒரு டீடை உருவாக்குறாரு. அந்த டைட்டில் டீடுங்கிறதா வந்து இந்த பள்ளிவாசல் இல்லை, எல்லா வக்பு வாரியத்தில் இருக்கிற வக்பு போர்டு 1959 ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற டீடுன்றது மெயினானது 1862 டீடு தான். அந்த டீடை வச்சு தான் பத்திரமே அந்த பள்ளிவாசலுக்கு எல்லாத்துக்கும் பத்திரம். அது வந்து இனாம் தேவதாயன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவர் இடம் கொடுத்தனால தான் அந்த கமிஷனர் மிஸ்டர் வில்லியம் ராபின்சன் வரலாற்றில் மிக குறிப்பிட வேண்டிய முக்கியமான நபர்ல அவரும் ஒருத்தர். அவர் அனைத்து மதங்களும் இணைந்து வாழணும்னு சொல்லி அற்புதமான நிகழ்வா அந்த டீடை கொண்டு வர்றாரு. அதே மாதிரி சேலத்துடைய சென்டர் பாயிண்ட் வந்து நம்ம சிஎஸ்சி சர்ச்சு இருக்குது, அந்த கலெக்டரேட் பக்கத்தில் அந்த பாயிண்ட் இருக்குது. அதுலேருந்து தான் சர்வே பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் சர்வே ராபின்சன் ஐயா தான் பண்ணுறாரு. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம். திப்புன்னு சொல்லி சொல்ல போனீங்கன்னா நிறையா சொல்லலாம். திப்பு வந்து எங்கெங்க நம்ம ஸ்ரீரங்கப்பட்டணத்திலிருந்து அப் டு மதுரை, பாலக்காடு வரைக்கும் அவருடைய கோட்டைகள் இருக்குது. 12 கோட்டைகள் இருக்குது. பாரா மஹால் 12, 1 1 2 3 மாதிரி, ஏக் தோ தீன் மாதிரி பாரா 12 கோட்டைகளை வச்சு அவருடைய கடைசி வாரங்கள் ஓடி இருக்குது. பிரிட்டிஷ்காரங்க வந்து இவருக்கு ரொம்ப போராடி தான் இவரை வென்றிருக்காங்க. கடைசியாக இவர் வந்து நாசால போய் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே திப்பு சுல்தானுடைய புகைப்படமும் அவர் பயன்படுத்தின பீரங்கிக்கு எதிராக அனுப்பிய ராக்கெட் அவரை பற்றியான ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக அந்த இடத்துல இன்றைக்கும் நம்மளை கண்ணியப்படுத்துகிறாங்க. திப்பு வந்து இந்த இந்தியாவின் மிகப்பெரிய சொர்க்கம். அவர் வந்து எப்படின்னாக்கா ஃப்ரீடம் ஃபைட்டரில் முக்கியமானவர் திப்பு சுல்தான். இன்னைக்கு வந்து திப்பு சுல்தானுடைய கோட்டையில் போய் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் பற்றி பார்த்தீங்கன்னா கோயில்கள் இருக்கும். எல்லா இடத்துலையுமே திப்பு எங்கெல்லாம் வாழ்ந்தாரோ அங்கெல்லாம் கோயில் இருக்கும். அவர் அனைத்து மதத்தையும் ரொம்ப நேசித்து வாழ்ந்த மிகப்பெரிய பேரரசர். அதாவது என்னைக்கு வந்து பிரிட்டிஷ்காரங்க சொல்றாங்கன்னா இவர் என்னைக்கு வென்றாங்களோ அன்னைக்கு தான் வந்து நம்ம வின் பண்ணோம், இந்தியா நம்ம கீழே வந்ததுன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு சிம்ம சொப்பனமாக வாழ்ந்தவர். அவர் வந்து மக்களுக்கு நிறைய சேவைகளை செஞ்சிருக்காரு. இனாம்கள் எல்லாம் கொடுத்துருக்காரு, கோயில்களுக்கும் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி கோயிலில் இருக்கிற பூசாரிங்களுக்கும் முக்கியமானவங்களுக்கும் கொடுத்துருக்காரு. அவரோட அரசவையில் அனைத்து மதத்தை சார்ந்த அறிஞர்களும் இருந்தாங்க, போர் வீரர்கள் இருந்தாங்க, படை வீரர்கள் இருந்தாங்க, தளபதிகள்லாம் இருந்தாங்க. திப்பு வந்து நம்ம ஒரு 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 வட்டத்துக்குள்ளே வந்து நம்ம கொண்டு வர முடியாது. திப்புவை பற்றி பல புக்ஸ் இருக்குது, பெரிய புக் வரைக்கும் இருக்குது, 1000 பேஜ்லலாம் இருக்குது. திப்புவை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒரு மிகப்பெரிய பேரரசர், இங்கே நிறைய நிறைய விஷயங்களை செஞ்சிருக்காரு. அதில் முக்கியமான விஷயத்தை மட்டும் அந்த இடத்துல சொல்கிறோம். இது வந்து இப்போ 10,000 சதுரடியில் இருக்கிற இடமா இப்போ வந்து இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 50-100 பேர் தொழுகிற மாதிரி இடமா இருந்தது. இது சுற்றிலும் ஆறு ஓடிட்டு இருந்தது. இங்கே கோட்டை இருந்தது. கோட்டையை சுற்றி இந்த திருமணி முத்தாரே வந்து மிக ஒரு பாதி தூரம் வந்து ஒரு எப்படி சொன்னால் அகலியாகவும் இருந்திருக்குது ஒரு காலத்தில். இப்போ கூட குண்டு போடு தெருன்னு ஒரு தெரு இருக்குது. அது அந்த காலத்துலேருந்து அது கோட்டை பகுதியில் இன்னும் அழைக்கிறாங்க. முஸ்லீம்கள் எல்லா இடத்துலையுமே இருக்கிறாங்க, எல்லா பகுதியிலும் இருக்காங்க. இந்த பள்ளிவாசல்கள் இல்லை, எல்லா இடத்துலையும் நிறைய மானியங்கள் கொடுத்துருக்காரு. இந்த பள்ளிவாசலும் மானியம் கொடுத்துருக்காரு. அதில் வர காசு வந்து பொதுமக்களுக்கு ஜாதி சமயம் பார்க்காம செலவு பண்ணுறதுக்கு தான் கொடுத்துருக்காரு. அதை நாங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோம். திப்பு the great, அவரை பற்றி நிறைய சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த அவர் என்ன சொன்னாரோ அதை தான் இது பள்ளிவாசலே வந்து திப்பு சுல்தானுடைய பள்ளிவாசல் தான். அவருடைய பேரை வந்து நம்ம எப்பயுமே நினைவு கூறணும்னு சொல்லி திப்பு சுல்தான் வணிக வளாகம்னு சொல்லி நம்ம ஜாமியா மஸ்ஜித் சார்பாக பக்கத்தில் வணிக வளாகம் கட்டியிருக்கோம். அதிலெல்லாம் மக்கள் இருக்காங்க. இதே மாதிரி பகுதியில் நம்ம கொடுத்த இடத்துல எல்லாமே ஏழையான மக்கள், அனைத்து சமுதாய மக்களும் தங்கி வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அது எவ்வளோ நம்ம ஃப்ரீயாக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு, எவ்வளோ தூரம் கம்மியாக செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். இதுதான் சேலம் ஜாமியா மஸ்ஜிதினுடைய முக்கியமான வரலாறு. அதாவது அவர் எப்படி இருந்திருக்காருன்னா, இஸ்லாமியர்கள் மட்டும் வந்து இறைவன் படைக்கல. இறைவன் வந்து அனைவருக்குமே வந்து பரிபாலிக்கிறவர். அன்பே சிவம். நம்ம இறைவனை உணரதான் முடியும். இறைவனை யாரும் பார்த்ததில்லை, இறைவனை உணரதான் முடியும். அன்பு எப்படி நமக்கு கண்ணுக்கு தெரியாதோ, எப்படி வந்து ஒரு வெற்றி கொள்ளும் போது சந்தோஷத்தை வெளியே நம்ம எப்படி சொல்ல முடியும்? அது கையில காட்ட முடியாது, கண்ணில் காட்ட முடியாது, இப்படிதான் சொல்லி ஒரு ஷேப்ல நம்ம செய்ய முடியாது. அந்த மாதிரி இருந்ததுனால அவர் வந்து எல்லாருமே வந்து இறைவனுடைய படைப்பு, அப்ப நம்ம எல்லாருக்கும் தான் செய்யணும்னு சொல்லி தான் ஒரு வரலாற்றுல வந்து பர்ஃபெக்டா செஞ்சிருக்காரு. இது இஸ்லாம் இதை தான் சொல்லுது. எப்பயுமே வந்து தன்னை அதாவது யாரும் சொல்லாலும் செயலாலும் சரியாக இருக்கிறாரோ அவரே இஸ்லாமியர் அப்படின்னு சொல்லி முஸ்லீம்ஸ்னு சொல்லி குறிப்பிடுறதை வந்து ஒரு கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்காரு. அவர் வந்து படை வீரராக இருந்தாலும் 5 நேரம் தொழுகை வந்து ரெகுலராக 5 நேரத்தையும் இறை நம்பிக்கையோட அதை தொழுதுருக்காரு. அதனால மிக அமைதியான முறையில அவர் வாழ்ந்திருக்காரு. பல போர்கள் செய்யும்போது போர்க்களத்தில் மட்டுமே அவர் வந்து ஒரு வீரராகவும் மீதி நேரத்தில் எல்லாரும் நண்பனாகவும் உற்ற உறவினர்கள் மாதிரியுமே வாழ்ந்திருக்காரு. அவர் வந்து எந்த வகையான வேறுபாடுகளை யார்ட்டையும் காட்டல. நான் பெரிய ராஜா அப்படின்லாம் அவர் வாழவே இல்லை. அது வரலாற்று குறிப்புகள் நிறைய இருக்குது. நம்ம சேலத்தில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு வரலாறு ஒரு பள்ளிவாசல் பேசுகிறோம். ஆனால் ஸ்ரீரங்கப்பட்டணம் எல்லாம் போனோம்னா அவருடைய வரலாறு மிகப்பெரிய வரலாறு. அங்கே மக்கள் வந்து எத்தனையோ பேர் வந்து திப்பு சுல்தான் இப்பயும் பேர் வைக்கிறாங்க. அங்கே மாற்று மத சகோதரர்கள், அதாவது என்னுடைய தொப்புள் கூட உறவுகளும் வந்து திப்பு சுல்தானை வந்து லைக் பண்ணுறவங்க நிறைய இருக்காங்க. அவர் மாடலை வச்சு வாழ்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவர்கிட்ட இருந்து கற்றுக்க வேண்டியது என்னன்னா, இப்போ நம்ம நிறையா படிச்சுட்டு கூட தன்னம்பிக்கை இல்லாமல் வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்கோம். நமக்கு இப்படி தான் கிடைக்கும்னு நினைக்கிறோம். இல்லை, 14 வயசுலேயே மிகப்பெரிய போர்க்களத்தில் நேருக்கு நேராக சந்திச்சு அந்த காலத்தில் போர்க்களம். இப்போ அப்படி இல்லை, நம்ம படித்தாலே கண்டிப்பாக வேலை கிடைக்கும். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு அமைதியான இந்தியாவாக போயிட்டு இருக்கு. அந்த காலத்தில் அப்படி தான் இருந்தது. போர்கள் வந்து இருந்ததுனால எல்லா இடத்துலையும் போர் நடந்தது. அந்த மாதிரி டைம்ல தான் ஒரு போரில் கலந்துட்டார் தவிர அவர் வந்து பெண்களை வந்து துன்புறுத்தலை. பல விஷயங்களை வந்து அவர் வந்து ரொம்பவும் நேர்மையான முறையில் பாதுகாத்து தான் வந்து செஞ்சிருக்கார் திப்பு சுல்தான்.
The art of சேலம்னு சொன்னாலே கோட்டை மாரியம்மன், சிஎஸ்ஐ சர்ச், அதுக்கப்புறம் சேலம் ஜாமியா பள்ளிவாசலை தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த தலமாக இது இயங்கிட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் தென்னிந்தியாவிலேயே 136 அடி உயரம் கொண்ட முனாரா இங்கே தான் இருக்குது. ஆரம்ப காலகட்டத்தில் 1500 சதுரடியாக இருந்த இந்த மஸ்ஜித் தற்போது விரிவாக்கம் பண்ணி 20,000 சதுரடியில் தொழுகை நடத்தப்பட்டு வருது அப்படின்னு இந்த மாதிரி இன்னும் பல தகவல்களை நமக்கு சொல்கிறாரு சேலம் ஜாமியா பள்ளிவாசலுடைய முத்தவள்ளி SR Anwar.
Salem, Namakkal, Dharmapuri, Krishnagiri மாவட்ட முத்தவள்ளி சங்க தலைவராகவும் இருக்கேன்.
இது சிறப்பு பெற்ற ஒரு பள்ளிவாசல் தமிழ்நாட்டில் சொல்லப்போனால் திப்பு சுல்தான் காலத்தில் இந்த நிலங்கள்லாம் வழங்குறது எங்களுக்கு. இந்த பள்ளிவாசல் முன்னாடி கோட்டை மாரியம்மன் கோயில், ஈஸ்வரன் கோயில், இது எல்லாமே அவருடைய காலத்தில் என்ன ஜாதி மதம்லாம் கிடையாது. மத நல்லிணக்கத்தோடு இருக்கின்ற எல்லா மக்களுக்கும் செஞ்ச இதில் வரலாற்று எங்களுக்கு ஒரு பங்காக இது ஒரு இஸ்லாமியர் கொடுத்த இடம் இது. அந்த காலத்தில் அவங்களுடைய கூட வந்த சமாதியெல்லாம் கீழே இருக்குது, இன்னும் கொஞ்சம் அடியிலெல்லாம் இருக்குது. இப்போ அவர் காலத்து இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பூரா அவர் வந்தார் இல்லைங்களா. புதுக்கோட்டை, திருமயம், இந்த மாதிரி இடங்கள்லாம் போட்டு நாமக்கல் கோட்டை, இதெல்லாம் அவர் காலத்தில் கட்ட கோட்டைகள் தான். அந்த வரலாற்று இந்த வழியாக போகும்போது இங்கெல்லாம் வந்து அவரெல்லாம் தொழுகை நடத்துகிற அவரெல்லாம் போயிருக்காங்க. அது ஒரு சிறப்புமிக்க ஒரு இது எங்களுக்கு கிடைச்ச ஒரு வரலாற்றில் தமிழகத்தில் இப்படி திப்பு சுல்தானுடைய இது ஒரு ஞாபகமாக இது அவருடைய ஆட்சி காலத்தில் நமக்கு வழங்கப்பட்ட இடம் இது. இது ஹார்ட் ஆஃப் சிட்டியில் இருக்குது. இப்போ கோட்டை மாரியம்மன் ஒரு உலக பெருமை. இது என்னென்னா இப்போ தமிழகத்தில் எடுத்துக்கிட்டால் இப்போ இந்த பள்ளிவாசல் இந்த மினாரா இப்போ நான் கட்டியிருக்கேன். இதெல்லாம் இந்த நீண்ட நாள் கனவு சேலம் மாநகர் மக்கள் சுமார் ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி இது கட்டணும்னு முயற்சி பண்ணாங்க. இப்போ பெரிய முயற்சி எடுத்து பண்ண 136 அடி இருக்குது. சவுத் இந்தியாவிலே பெரிய இது இருக்கிறது செகண்ட் இந்தியாவில் எடுத்துக்கிட்டால் சவுத் இந்தியா பொறுத்த இதுதான் பெரிய மினாரா, 136 அடி ஹைட்டில் இருக்குது. இதே ஒரு வரலாற்று சின்னமாக போயிடுச்சு. இப்போ எடுத்த அரசு இதெல்லாம் கட்டினா கூட செட்டில்ஸ் தான் ஃபஸ்ட்டு கோட்டை மாறின்னு அப்புறம் தான் கிறிஸ்டின் இதை சர்ச்சு காட்டுறாங்க. அந்த அளவுக்கு இது ஒரு பிரசித்தி பெற்ற இடமா பண்ணிக்கிட்டு இருக்கு. இஸ்லாமிய மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு அடையாளம் சின்னம் இது. அப்போ அந்த காலத்தை கொடுத்து குறுகியதாக இருந்துச்சு. இப்போ அதுக்கப்புறம் நாங்கள் வர வர ஒரு ஆள் வர வர கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்டர் பண்ணி இதை கீழே இப்போ 10,000 செடி கொண்டு வந்துட்டோம். முதல்ல ஒரு சுமார் 1000 1500 செடி தான் இருந்து பழைய கட்டடம் அவர் காலத்துலேருந்து. இப்படி விரிவாக்கம் பண்ணி இன்றைக்கி 10,000 செடி தொழு, கீழே மேலே 10,000 செடி, இப்போ 20,000 செடி தொழுகை நடக்குது. நிச்சயமாக அது அவங்களுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்கோம். எங்களை மேலே ஒரு நம்பிக்கையோடு வராங்க அந்த மக்கள், தாய்மார்கள். இப்போ அவங்களுக்கு கூட இப்போ ஒரு ரூமுக்கு கட்டிட்டு இருக்கேன். ஏன்னா குழந்தைகளுக்கு பால் கீழ் கூட்டலாம் கொஞ்சம் சிரமம் இல்லை. இப்போ இன்றைக்கி அதுவும் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் மறைமுகமாக உட்காந்து குடிக்கிறதுக்கு. எங்கள் இதில் கஞ்சி ஆக்கிறோம் தமிழில், அது நாங்கள் கொடுக்குறோம். இப்போ ஈஸ்வரன் கோயில் இப்போ முன்னாடி கோட்டை மாரியம்மன் கோயில் இருந்துச்சு இல்லையா, கும்பாபிஷேகம் நடந்தது. இந்தியா இல்லை உலகமே பார்க்குற அளவுக்கு ஒரு இது பண்ணாங்க. ஒரு 10,000 பாட்டில் கொடுத்தோம். அது சேகர் பாபு மினிஸ்டர் கூட உட்காந்து சொன்னால் தமிழ்நாட்டில் மத நல்லிணக்கம் இல்லைன்றாங்க. இதை விட எடுத்துக்காட்டு நாங்கள் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இஸ்லாமிய சகோதரர் பாருங்கள், இப்போ மக்கள் மத்தியில் போது வாட்டர் பாட்டிலாகவே எல்லாத்துக்கும் வழங்கிட்டு இருக்காங்க. இதுதான் தமிழ்நாட்டுடைய இது கலாச்சாரம், மத நல்லிணக்கம் இருக்குன்னு பேசிட்டு போகிறோம். ஆனால் அனைத்து தரப்பு மக்களும் இங்கே வரலாம், எல்லாத்துக்கும் எல்லா விதமும் இருக்குது, ஒன்றும் இது கிடையாது. இப்போ கூட கல்வியெல்லாம் ஆரம்பித்தோம், அதில் எல்லா மக்களுக்கும் கொடுத்தோம், இஸ்லாம் மட்டும் கொடுக்கல. நம்ம நீட் தேர்வு எக்ஸாம் நடத்தணும், இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி கிளாஸ் நடத்தணும், எல்லா சமமான எல்லா மக்களும் கொடுத்து எல்லாமே ஒரு 30-40 பேர் அதில் தேர்ந்துட்டு போயிட்டாங்க. நல்லா போயிட்டுருக்கு. அவங்க நல்ல மாதிரி இருக்கும் தான் அந்த நம்ம பண்ணுற ஈர்ப்பு வந்து இங்கே வந்தால் குணம் ஆகுது. மருத்துவ இந்த பக்கம் இருக்கிறவங்களுடைய ஓதிட்டு போனால் நம்ம குணம் அடையிற நம்பிக்கை நிறைய இருக்குது. டாக்டர் ஆஸ்பத்திரியை விட இங்கே ஒரு நம்பிக்கை அதிகம் வைக்கிறது தான் எல்லா மதமும் வராங்க. அமாவாசை நாள் பார்த்தீங்கன்னா 500 பேர் இருப்பாங்க ஈவினிங் அன்றைக்கி நைட் பண்ணுவோம். முக்கியமான நாள் அமாவாசை பௌர்ணமி நாள் பார்த்தீங்கன்னா 500-600 பேர் இருப்பாங்க. 2 பேர் இருக்காங்க அதுக்கு.
அவங்கள நிவர்த்தி அவங்க தான் எங்களை தொடர்ந்து வர. அவங்கள எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கணும், அவங்க தண்ணி வெளியில் வச்சுருக்கோம், உள்ளே அவங்களை தனியாக கொடுக்குறோம், உட்கார சேர் டேபிள் போட்டிருக்கோம், ரெஸ்ட்டு உட்காந்துருப்போம், எல்லாமே பண்ணுறோம். அவங்களுக்கும் ஒத்துழைக்க நமக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்போடு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. இங்கே வந்துட்டு போகிறனால மக்கள் குணம் அடைகிறாங்க. இந்த கயிறு கட்டி ஒரு பாடம் போட்டு தண்ணி மந்திரிச்சு கொடுத்தாங்கன்னா சாப்பிட்றதுல அவங்களுக்கு ஒரு இயல்பாக வந்து குணம் ஆயிடுதுன்னா அதுமாதிரி ஆயிடுது. ஆனவாட்டி தான் இங்கே வராங்க, தொடர்ந்து வந்துட்டு இல்லை. எல்லாத்துக்கும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். இது புதுசாக காட்டி எல்லாத்துக்குமே தெரியும் அந்த காலத்துக்கு சரின்னு சொல்லி. இப்போது ஒன்றும் இல்லை, இஸ்லாமிய பாருங்க, அங்கே இருக்கிற உள்ள கோட்டை இருக்கிற பெருமாள் கோயில் எங்கள் ஆளுக்கு தான் சண்டை சுற்றி. இப்போ தான் அந்த வேற்றுமையெல்லாம் பண்ணாங்க. அதே முதல்லலாம் அண்ணன் தம்பி மாதிரி எல்லாம் உள்ளே போவாங்க, எல்லாம் வெளியே வரும், நாங்கள் தான் பார்த்துக்குவோம், அவங்க எங்கள் கூட வருவாங்க, எல்லாம் மாமா மச்சான் வருது. இப்போ வேற்றுமை இந்த 2-3 வருஷமாக ரொம்ப விதைச்சிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். அது எடுபடாது. இஸ்லாமியர்கள் மட்டும் இங்கே இருக்கவங்க எல்லாம் மத நிலைக்கு வந்து நாங்கள் ஒன்றா தான் இருக்கிறோம். இப்போ நான் உள்ளே போனால் ஐயர் அன்னைக்கு கோட்டை மாரியம்மன் கோயில், அவர் லாயிலாக இல்லெல்லாம் முகமது ரசம் கட்டி பிடிச்சி எதுலெல்லாம் நின்று வேடிக்கை போகிறாங்க. 1000 பேர் கும்பாபிஷேகம் நடந்துட்டு உள்ளே போனேன். அவர் அப்படியே போட்டு என்னை கட்டி பிடிச்சி எங்கள் கிழமை அவர் சொல்கிறார். இதுதான் எங்களுக்குள்ள இருக்க போக எந்த இதுவும் கிடையாது. மத நல்லிணக்கத்தோடு தான் நம்ம இருக்க தவிர இது இஸ்லாமியர்கள் எங்களுக்கு ஒரு இது, அவங்களுக்கு எங்களை நாடி வரவங்கெல்லாம் அண்ணன் தம்பி உறவு முறையாக தான் வச்சு செய்யணும். இப்போ கஞ்சி ஊற்றுறோம்னா அதில் எத்தனை பேர் வரோம், அவங்களுக்கும் கொடுக்குறோம், சாப்பிட்ற அவங்களுக்கு பிடிக்குது.
சேலத்தில் எத்தனையோ மஸ்ஜித்துகள் இருந்தாலும் கூட இந்த ஜாமியா பள்ளிவாசல் இஸ்லாமிய மக்களுக்கு மிக முக்கிய ஸ்தலமாக விளங்கிட்டு வருது. இங்கே நீட், டிஎன்பிஎஸ்சி மற்றும் கல்வி வழிகாட்டி அப்படின்னு பல விஷயங்களை பண்ணிட்டு வராங்க. இதுபோல் இன்னும் பல விஷயங்களை முன்னெடுத்து செல்லணும் அப்படின்னு பேப்பர் கட் மீடியாவின் சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் அல்லாமல் இந்த வீடியோ எடுக்க உறுதுணையாக இருந்த மஸ்ஜித் நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைவருக்கும் இந்த இடத்துல நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.